ஆத்மா வேறு, உடம்பு வேறு. தெரியாத செய்திகளை தெரிந்து கொள்ளுங்கள். மனித உடம்பு இயங்க வேண்டுமானால் இந்த ஆத்மாவும் உடம்பும் சேர்ந்து இயங்குவதுதான் மனிதன். மனிதனை விட்டு ஆத்மா பிரிந்து விட்டால் அது பாடி, வெறும் உடம்பு தான். ரெண்டையும் இணைப்பதற்கு ஒரு பசை வேண்டும். ஒரு கார் ஓடணும்னா எவ்வளோ பர்ஃபெக்டாக காரை தயார் பண்ணாலும் அதில் பெட்ரோல் ஊற்றணும். பெட்ரோல் இருந்தால் தானே கார் போகும். அதே போல் இந்த உடம்பும் உயிரும் இணைக்க வேண்டும். இதற்கு ஆண்டவன் என்ன செய்தான்? சப்தம், ஒரு பசை தேவைப்பட்டது. ரெண்டையும் இணைக்கணும்னா இப்போ ஃபெவிக்கால் போட்டு ஒரு பொருளை ஒட்டணும்னா ஃபெவிக்கால் ரெண்டு பொருளையும் ஒட்டணும். அதே போல் ரெண்டையும் இயங்குவதற்கு சப்தம், வாக்கு என்று ஒன்றை பயன்படுத்தினான். அந்த சத்தம் தான் உடம்பு மு முழுவதும் வியாபகத்தன்மையை உண்டு பண்ணும். நான் சொல்ல போகிறீங்களா? இப்போது ஒரு சத்தம், பாட்டு சத்தம் கேட்குது. காதுக்கு காதுக்கு ஏதாவது பயனுண்டா? அதனால் காது ஒரு கருவி, ஜடப்பொருள். அதே போல் கண்ணும் ஒரு கடை ஜடப்பொருள். இதனால் வரை எல்லாம் உயிருள்ள பொருள் நாம் என்று நினைத்து கொண்டிருக்கோம். கை கால் எல்லாம் உயிருள்ள பொருள் கிடையாது. எவ் எல்லாமே ஜடப்பொருள். பிரபஞ்சமும் ஜடப்பொருள் தான். பிரபஞ்சங்களினால் ஏற்படுகிறது தான் இந்த உடம்பு. ஸோ பிரபஞ்சமும் ஜடப்பொருள் தான். அது எப்படியா சொல்கிற பிரபஞ்சம் ஜடப்பொருள்னு? இப்போ ஆற்றுல தண்ணி வருது, அதில் வெள்ளம் அடிச்சுக்கிட்டு வருது. அப்போ அங்கே குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த தண்ணீருக்கு மனுஷன்லாம் குளிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ தண்ணி வெள்ளம் அதிகமாக போகக்கூடாதுன்னு நினைக்குமா? அதை பற்றியெல்லாம் அது கவலைப்படாது. நேராக அடிச்சுக்கிட்டு வரும். அவன் மனிதனாக இருந்தானா மிருகம், அதெல்லாம் அடித்து கொண்டு போயிடும். அது ஜடப்பொருள். அதே போல் மனித உடம்பும் ஜடப்பொருள் தான். இப்போ எனக்கு கண்ணு சரியாக தெரிய மாட்டாங்க சார். ஒரு கண்ணாடி போட்டோன்னா எழுத்து கிளியராக தெரியுது. இப்போ இந்த கண்ணாடியினால் எழுத்து தெளிவாக தெரிகிறது. அப்போ கண்ணாடி உயிர் பொருளா? நான் கேட்குற கேள்வி புரியுங்களா? கண்ணாடி உயிர் பொருளா? உயிரற்ற பொருள். அதே போல் கண் உயிரற்ற பொருள், அது ஒரு கருவிதான். காதும் அதே போல் ஒரு கருவிதான். மூக்கும் அதே போல் ஒரு கருவிதான். இதை வைத்து பயன்படுகிறது ஆத்மா. இது மிகவும் முக்கியமான விஷயம். இந்த விஷயம் யாருக்கும் தெரியுமா? தெரியணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இப்போ எப்படி சார் ஒருத்தனை அடிக்கிறோம், போய் ரோட்டில் போயிட்டே இருக்கும்போது கை போய் எல்லாரையும் அடிக்குமா? ஆத்மா ஆர்டர் போடும், அவனை அடிக்கணும், நம்மளை நேற்று அடித்தான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த கை போய் அடிக்கும். ஆக மொத்தம் கை ஜட பொருள்னா அதுக்கு ஒன்றும் உயிர் பொருள் கிடையாது, ஜட பொருள் தான். அப்போ எப்படி இயங்குறது? ஆத்மா சொன்னவொன்னே கையை போய் அடிக்குதே, எப்படி ரெண்டும் இயங்குகிறதுனா இந்த வாக்கு சத்தம் என்ற ஒன்றை பயன்படுத்தி இரண்டையும் இணைக்கிறார். நம் மனது என்ன நினைக்கிறதோ ஆத்மா, அதை இந்த கருவிகள் செய்யும்.
புரியுங்களா? பிரேக் போடுறோம், பிரேக் காலால் தான் மிதிக்கிறோம், டக்குன்னு வண்டி நிற்குது. எப்படி? அது இயங்குவதற்கான கருவியெல்லாம் வேலை செய்யும். லைட் சுவிட்சை போட்டால் லைட் டக்குன்னு எரியும். ஒவ்வொரு லைட் டைமாக போய் ஆன் பண்ணால் சுவிட்சை போட்டால் எல்லா லைட்டும் எரியும். அதே போல் இந்த மனம் ஆத்மா நினைத்தால் இந்த உடம்பு பூரா இயங்க ஆரம்பிச்சிடும். இது கடவுள் எந்த அளவுக்கு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்கிறது மிகப்பெரிய விஷயம். மனிதன் என்ற பிறப்பே மிகவும் வித்தியாசமான பிறப்பு. மற்ற ஜீவராசிகளுக்கும் மனிதனுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. அதுதான் ஆறாம் அறிவுங்கிறோம். சிந்தனை பண்ணக்கூடிய எண்ணம் ஆறாம் அறிவு. மனம், சுத்தம், புத்தி, அகங்காரம், இது அந்த கரணங்கள். மனதிற்கு வெளியே, உடம்புக்கு வெளியே கண்ணால் பா பார்க்கக்கூடிய இப்போ கை கால் மூக்கெல்லாம் பார்க்கக்கூடிய பொருள்லாம் புறப்பொருள்கள். அறிவு கருவிகளிலிருந்து செயல் கருவிகளிலிருந்து கண்ணால் காண முடியாமல் அந்த கணம் உள் உறுப்புகள் இயங்குகின்றன. அது நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. நெஞ்சு இருதயம் எங்கே இருக்குன்னா கண்ணால் பார்க்க முடியுமா? முடியாது. மனம் எங்கே இருக்கிறது? எவனாச்சும் மனம் இங்கே இருக்குது, ஒரு கையில் இருக்குது, காலில் இருக்குன்னு சொல்ல முடியுமா? இருக்கிறது மனிதன் உடம்புக்குள்ள, அவ்வளோதான். இவை அந்த கரணங்கள் என்று பெயர். கரணம் என்றால் கருவிகள். மனம், சுத்தம், புத்தி, அகங்காரம், நாலு அந்த கரணங்கள். இந்த அந்த கரணங்களினாலே அதுவும் கருவிகள் தான், ஜட பொருள்கள் தான். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உறுப்பை கொண்டு வருது ஆத்மா. இதுதான் இரு இருவருடைய ரகசிய படைப்பு. நான் சொல்ல போகிறீங்களா? ஒரு கண்ணை மட்டும் பார்த்தா கண்ணுடைய பார்வை நேரே ஆத்மாவுக்கு போகாது, புரியுங்களா? அது என்ன செய்யும்? கண்ணால் பார்க்கிற ஒரு பொருளை உடனே நம்முடைய மனதுக்கு அனுப்பும். இது என்ன பொருள் என்று மனம் ஆராயும். அது முடிவெடுக்க முடியாது இந்த மனதாலே. பல பிறவிகளை அடைந்த ஆத்மா இந்த ஒரு பொருள் என்னவா இருக்கும்னு சிந்தனை செய்யும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, ஒரு பழைய பாட்டு கேட்பான், நல்லா பாட்டாக இருக்கும். ஆ இது என்ன படம் என்ன படம்னு மனசு ஒரு நிமிஷம் ஆ இந்த படம்னு சொல்லிடுவோம். அப்போ ஒரு பொருளை பார்க்கும் பொழுது இது என்ன பொருள் என்பது தெரியாது. மனதுக்கு அனுப்பும். கண்ணால் பார்க்கக்கூடிய ஒளி மூலியமாக மனதுக்கு அனுப்பும். மனம் புத்திக்கு அனுப்பும். அந்த புத்தி தீர்மானிக்கும், இது என்ன பொருள் என்று ஆராய்ந்து தீர்மானம் பண்ணி சித்தத்துக்கு அனுப்பும். சித்தம் என்பது மெமரி பவர். முடிவெடுத்து வச்சிடும். மறுபடியும் அந்த பொருளை பார்க்கும்போது இது இந்த பொருள் தான் என்று நமக்கு தெரியும். இதோட வீடியோ போடுறோம், ஜிபி கிடையாது. அதனால் அஞ்சு ஜிபியோட இந்த விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிறது. நன்றி மாணவர்களே, நன்றி.